ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்றைக்கி பஞ்சமி தொடங்கி நாளைக்கு வர பஞ்சமி இருக்குது. எந்த நேரம் தொடங்கி எப்போ முடியுதுங்கிற இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நவமூலிகைனா என்ன, அதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணுக்கா, இல்லை என்ன விஷயங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். கம்பல்சரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஊர் பேர் அவசியம் மென்ஷன் பண்ணிடுங்க. அது மறந்துடாமல் பண்ணிடுங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, ஒரு ஒருத்தருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. அதாவது பீஜமந்திர கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பீஜமந்திர கட்டு தெரிஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு வெற்றியாகும். எடுக்கிற எல்லா விஷயமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் பண்ணக்கூடியது இந்த பீஜமந்திர கட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பீஜமந்திர கட்டுனா என்ன, அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸோ வாங்க சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம் ராஜிம்மா. என் மகனுக்காக நான் 5 மாசமாக பணம் கட்டிட்டு இருக்கேம்மா. அவன் என்கிட்ட அது ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தான். அதுக்கப்புறம் பேசினான். பூனேலேருந்து ஜாப் மாற்றி பெங்களூர் வந்தான். வந்த பிறகு அவனுக்கு பொண்ணும் அமைஞ்சதும்மா. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆனால் கல்யாணத்துக்காக தான் டைம் கேட்குறான். ஆனால் சீக்கிரமாக முடியணும்னு எனக்கு ஆசைம்மா. அம்மாவோட Varahi சக்தி, தாயோட அருமை பெருமை எப்படி சொல்கிறதுனே தெரியலம்மா. அந்த பொண்ணும் பஞ்சமி நாள் தான்மா பிறந்திருக்கா. அவர் என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா. Varahi தாய் தான் அந்த பொண்ணு முடிச்சு கொடுத்துருக்கா. ரொம்ப நன்றிம்மா. உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா.
நன்றிம்மா, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது என்னென்னா, இந்த அம்மா கூட வந்து அவங்க பையன் வந்து ரொம்ப வருஷமாக பேசாமையே இருந்துட்டாங்க. அவங்க அம்மா கூடயும் பேசுறதில்ல, கல்யாணத்துலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வர பொண்ணெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கல்யாணமும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இந்த சகோதரி வந்துட்டு அவங்க பையன் வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசணும் ப்ளஸ் கல்யாணத்துக்கும் ஒத்துக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பெயர்கள் கொடுத்தாங்க. ரெண்டுமே வந்து நடந்துருச்சு. இப்போ கல்யாணம் முடிவான அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மெசேஜ் அனுப்பி ஒரு நாள்லேயே அடுத்த நாளே இந்த சிஸ்டர் மறுபடியும் எனக்கு சொல்லியிருந்தாங்க, அம்மா ஒரு நாள் தான் நான் வேண்டிகிட்டே இருந்த Varahi அன்னைக்கிட்ட, ஆனால் இப்போ பையன் நீங்கள் சொன்ன தேதியிலே கல்யாணம் பண்ணிக்கிறம்மான்னு சொல்லிட்டாங்கம்மான்னு சொல்லிட்டு அடுத்த நாளே எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கும் போதே. ஒரு அம்மா கிட்ட பையன் பேசலைங்கும் போது ரொம்ப பெயினாக இருக்கும். ஆனால் அந்த வழிகள் எல்லாத்தையுமே அம்மா சரி பண்ணி இன்றைக்கி நல்ல வாழ்க்கையும் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோட வராகிட்ட கேட்டதுக்கு அவங்களும் நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதுபோல் நம்ம வந்து பஞ்சமி அப்படின்னாலே Varahi அன்னைக்கிட்ட நிறைய வேண்டுதல்கள் வந்து நம்ம வச்சிட்ருக்குறோம். பஞ்சமி டைமிங் எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாதுங்க. அதாவது பீரியட்ஸ் ஆகிட்டிங்க, நான்வெஜ் சாப்பிட்டீங்க, நான் வெளியூரில் இருக்கேன் அங்கே வச்சு செய்யலாமா, இல்லை வேலை செய்கிற இடத்துல இருக்கேன் அங்கே வச்சு செய்யலாமா, இந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலுமே இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறோம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். பட் இதுக்கு வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாது, தாராளமாக நீங்கள் செய்யலாம். சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்க குறிப்பிலேருந்து எவ்வளோ விஷயம் நம்ம சொல்லிட்டு இருக்கோங்கிறது இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த விஷயம் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன, பஞ்சமி எப்போ தொடங்குது, இது எல்லாமே இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறாங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இன்றைக்கி வந்து பஞ்சமி தொடங்குதுங்க. சனிக்கிழமை பஞ்சமி வருதுனாலே கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம சங்கடங்கள்லாம் போக போகுது, சந்தோஷத்தை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட்டே இல்லை. சனிக்கிழமையில் வர பஞ்சமிக்கு அத்தனை ஒரு மகத்துவம் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ டைமிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இன்றைக்கி ஈவினிங் 6:14க்கு தொடங்கி நாளைக்கு மதியம் 3:43 வரை பஞ்சமி இருக்குதுங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் Varahi அன்னைக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறவங்க தாராளமாக வேண்டுதல் வைக்கலாம். இல்லை நம்ம சொல்கிற பரிகாரத்தை கூட நீங்கள் இந்த டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் செய்யலாம். ஸோ என்ன பண்ணணுங்கிறது இப்போ சொல்லிடுறேன். நிறைய பேத்துக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குங்க. அதாவது என்னென்னா, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் அவங்களோட இஷ்ட தெய்வம் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு கயிறு ஒன்று வந்துருச்சு கையில் கட்டிட்டு வருவாங்க. இது வந்து பொதுவாக எந்த இடத்துலலாம் செய்வாங்கன்னா அவங்களோட இஷ்ட தெய்வ கோவிலில் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வ கோவிலுக்கு போகிறவங்க ஒரு ஒரு வாட்டியும் இந்த கையில் கயிறு மாதிரி வந்து கட்டிட்டு வருவாங்க, ஒரு கங்கணம் கட்டுற மாதிரி. இது எதுக்கு கட்டிட்டு வராங்கன்னா, அந்த நம்ம உடம்பு வந்து எப்போவுமே ஆக்டிவாக இருக்கிறதுக்கு, நமக்கு வந்து உடம்புல வந்து நிறைய சோர்வு, நிறைய டயர்டு, நிறைய விஷயங்களை நம்ம யோசித்து யோசித்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம்னு நினச்சாலுமே நம்ம உடம்பு என்ன பண்ணும்னா ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது. அந்த விஷயத்தை செய்யறதுக்கு உடம்பும் ஒத்துழைக்காது, மனசும் ஒத்துழைக்காது. ஸோ நம்மளால் அந்த விஷயத்தை செய்யலாம்னு நினச்சாலும் செய்ய முடியாமல் நிறைய தடங்கல்கள் வந்து வரும். வந்து நம்மளோட வேலைக்காக வேணும், நம்ம வாழ்க்கைக்காக தான் ஓடுறோம். அந்த வாழ்க்கையே வந்துட்டு அந்த வேலையே வந்துட்டு நமக்கு தடையாகுதுன்னா அதுக்கு காரணம் கந்திருஷ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த கந்திருஷ்டியிலேருந்து வெளியே வரக்கு, உடம்புல எப்போவுமே ஒரு தெம்பு இருக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எல்லாமே நம்ம கடவுளோட ஆசீர்வாதத்தோட இந்த கயிறு மந்திரிச்சு கட்டுற பழக்கம் வந்துட்டு நிறைய பேத்துக்கு இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி பழக்கமெல்லாம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம செய்ய போகிறது இந்த பீஜ மந்திர கட்டுங்கிறது இந்த மாதிரி ஒரு கயிறு கட்டுற ஒரு விஷயந்தான், சரிங்களா? இந்த பீஜ மந்திர கயிறு கட்டுறதுக்கு ஒரே ஒரு சிவப்பு கயிறு வெளியில் கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. ஏற்கனவே வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அது வேண்டாம், கடையிலேருந்து வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் கைக்கு கட்டுற அளவுக்கு 1 மீட்டரோ 2 மீட்டரோ நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு பீஜ மந்திர கட்டு அந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இந்த கயிறை வந்துட்டு ஒற்றைப்படையில் நீங்கள் முடிச்சு போடணும். உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் பிக்சரில், சரிங்களா? அதாவது 7, குறைஞ்சது 7 ஸ்டார்ட் பண்ணி 11, 17, 21 இந்த மாதிரி எண்ணிக்கையில் ஒற்றைப்படையில் சைஸ், அதாவது உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒற்றைப்படையில் முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. பீஜ மந்திர கட்டு சொல்லிகிட்டே அந்த முடிச்சு வந்து போடணும். இப்போது பீஜ மந்திர கட்டுங்கிறது உங்களுக்கு காமிச்சிட்றேன். அந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் பாருங்கள். ஓம் ஆம் வர ஹவும் சௌம் வர வர ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். மனசுக்குள்ளே எது நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ அதையும் வேண்டிக்கோங்க. சிலர் வந்து உடல் சோர்வு, மனசோர்வு, சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க, அதெல்லாம் எனக்கு போனால் போதும் நான் என் வேலையை செஞ்சிருவேன்னு நினைக்கிறவங்க அதுக்காக வேண்டி நீங்கள் செய்யலாம். சிலருக்கு வந்துட்டு நான் தொட்டதெல்லாம் எனக்கு வெற்றியாகணும், நான் எதை செஞ்சாலும் எனக்கு வெற்றியாகணும், அதுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லுங்கன்னு கேட்குறவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு வாரம் ஃபுல்லாக, ஒரு மாதம் ஃபுல்லாக ஓடி ஓடி பாடுபடுறீங்க, ஆனால் கையில் வருமானம் நிற்க மாட்டேங்குது, எனக்கு அந்த வேலை நல்லா நிற்கணும், நான் தொட்டதெல்லாம் வெற்றியாகணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்த செய்யலாம். சரிங்களா? ஸோ மனசுக்குள்ளே எதெல்லாம் உங்களுக்கு சரியாகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நினச்சிட்டே, எவ்வளோ விஷயங்கள் வேணால் நினைக்கலாம், அதெல்லாம் நினச்சிட்டே இந்த மந்திரம் முடிச்சு அந்த பீஜ மந்திர கட்டு நம்ம ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி போடணும். நீங்கள் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இது நல்லா இந்த கயிறை வந்து கையில் சுற்றி அதை எடுத்து ஒரு கட்டு மாதிரி அப்படியே அந்த கயிறை வந்து சுற்றி ஒரு 10 நிமிஷம் சுவாமி பாதத்துக்கிட்டே Varahi அன்னைக்கிட்ட வச்சுருங்க. இதை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? சப்போஸ் பூஜை அறையில் போக முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல கிழக்கு பக்கமாக பார்த்து உங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து மனமுருகி அம்மாவை நினச்சி வேண்டிகிட்டே இந்த மாதிரி ஒரு கட்டு மந்திரம் முடிச்சு கட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்துலையே வந்து வச்சுருங்க. சரிங்களா? இப்படி வச்சுட்டு அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து அந்த கயிறை நீங்கள் கட்டலாம். இப்போ இந்த கயிறு வந்துட்டு உங்களுக்கு நீங்களே கட்டிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நான் எனக்கு வேண்டிட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்து கட்டிக்கலாம். அதாவது இடது கையில் கட்டுங்க அந்த கயிறை. சரிங்களா? லேடிஸாக இருந்தால் இடது கையில் கட்டுங்க, ஜென்ஸாக இருந்தால் வலது கையில் கட்டுங்க. அது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே வந்து கட்டிக்கலாம். இல்லை வேறு யாராவது விட்டு கூட உங்கள் கையில் நீங்கள் கட்ட சொல்லலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் மற்றவங்களுக்காக வேண்டி வேண்டிட்டு பண்ணுறேன், இப்போ என் ஃப்ரெண்டு இருக்காங்க, சாமியெல்லாம் கும்பிட மாட்டாங்க, அவங்க ரொம்ப விரக்தியில் இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்காக வேண்டி வேண்டிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் கையில் கட்டி விடலாம். அவங்களுக்கு நல்ல விஷயமா அமையணும், ஒரு நல்ல புத்தியை கொடு, தெளிவான ஒரு மனநிலைமையை கொடுன்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வேண்டிட்டு நீங்கள் வந்து அவங்க கையில் கட்டி விடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். குழந்தைங்க, வீட்டில் இருக்க குழந்தைங்க கூட ஆக்டிவாக இல்லை, சோம்பலாக இருக்காங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க அப்படி இருந்தாங்கன்னா கூட உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வேண்டிட்டு கட்டி விடலாம். ஸோ எத்தனை கயிறு வேணாலும் வேணுங்கிற அளவுக்கு வச்சு வேண்டிட்டு யாராவது ஒருத்தர் அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் மற்றவங்களுக்கு கூட கட்டி விடலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இதில் இருக்குங்க. அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் வந்து ஒரு டெத்துக்கு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் வருதுன்னா இந்த கயிறை நீங்கள் கழட்ட வேண்டாம், சாம்பிராணி புகை காமிச்சிருங்க. வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு சாம்பிராணி புகை வந்து இந்த கயிறுக்கு வந்து காமிச்சிருங்க. இப்போ நீங்கள் இந்த கட்டுற கயிறுங்கிறது உங்களுக்கு அடுத்த பஞ்சமி வரைக்கும் இதோட எஃபெக்ட்டுங்கிறது அப்படியே இருக்கும். அதாவது என்னென்னா, உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் போட்ட மாதிரி நீங்கள் வந்து அவங்க அம்மாவோட கண்ட்ரோலில் இருப்பீங்க. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் மனசுருகி அம்மா கிட்ட கேட்குற விஷயத்துக்கு நான் இருக்கேன் பாருன்னு அவங்களே வந்து உங்கள் கூட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த விஷயம் வந்துட்டு நீங்கள் செய்யும் போது அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப ஒரு பாதுகாப்பு கிடைக்குங்க. நீங்கள் ரொம்ப சேஃபாக வந்து ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த விஷயமெல்லாம் வந்து செய்யுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, இந்த பீஜ மந்திர கட்டு நீங்கள் செய்ய போகிறீங்க, செய்கிறதாக இருந்துச்சுன்னா பஞ்சமியில் மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். பஞ்சமி டைமிங் முடியறதுக்குள்ளே அதை நீங்கள் செய்யணும். சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு டவுட் வந்து இதை எப்போ செய்யணும் அப்படிங்கிற டவுட் வரும். பஞ்சமி டைமிங் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் இதை செய்யுங்க. இன்றைக்கி சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நீங்கள் செய்யணும்னு நினச்சா கூட தாராளமாக செய்யலாம். சனிக்கிழமை பஞ்சமி பல சங்கடங்களுக்கு ஒரு வழிவகுக்குங்க, சந்தோஷத்துக்கு வழிவகுக்குங்க. அதனால் மறக்காமல் வந்து இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடுத்த பஞ்சமிக்கு வந்து இந்த கயிறை நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது பழைய கயிறை யாரும் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. யாரும் அதை தாண்டக்கூடாது. அதனால் கால்படாத இடத்துல ஒரு பேப்பரில் மடித்து தூக்கி போட்டுருங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம தெரிஞ்ச ரோட்டில் போடுறது கூட ஒரு பாவம் தான். மற்றவங்களுக்கு அது ஏதாவது எஃபெக்ட் கொடுக்கும்போது அந்த பாவம் நம்மளை வந்து சேரும். அதனால் இந்த மாதிரி விஷயமெல்லாம் கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் அது தெரியாமல் ரோட்லலாம் போடுறது, மந்திரிச்சு போடுறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவீங்க. அது வந்துட்டு நம்ம போட்டோம்னா அதோட பாவம் அது வந்து மற்றவங்களுக்கு எஃபெக்ட் ஆகும்போது நம்ம பாதிக்கப்படுவோம். அதனால் அதெல்லாம் வந்து தெரிஞ்சு கூட செஞ்சிடாதீங்க, தெரியாமையும் செய்யக்கூடாது. சரிங்களா? அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.